ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ஆவணி மாசத்திற்கான கும்ப ராசி பலன்களை பற்றி நம்ம பார்ப்போம். உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்திலே இணைவு பெற்று நிற்கிறது. இந்த ஏழில் நின்ற சூரியன் தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதலாவதாக பார்ப்போம். அதிகமாக பிரயாண அலைச்சல் ஏற்படும். வயிற்று கோளாறு, வயிற்றில் உபாதைகள், பிணிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரயாணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். பிரயாணத்திலே உங்களுக்கு ரண காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் கனைவி கணவன் மனைவி இருவரிடையே பிரிவினை இருக்க வாய்ப்புண்டு. அதாவது இருவரிடையே மனக்கசப்பு, இது மாதிரி மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய களத்திரம் மிகவும் வைராக்கியமுடைய களத்திரமாக அமைந்திருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஸ்திரீகளுக்கு மாதவிலக்கு கோளாறு, அஜீரண கோளாறு போன்ற வயிற்றுவரி கோளாறு போன்றவை ஏற்பட்டு சிரமப்படுத்துவதற்கான அமைப்பை காட்டுகிறது. வெளியூர் பிரயாணம் எந்த ஒரு பிரயோஜனமும் தராது. அதாவது வெளியூருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு காரண காரியத்திற்காக நீங்கள் வெளியூர் பிரயாணம் செய்தீர்களானால் அதிலே எந்த ஒரு பலனும் கிடைக்கப் பெறாது. குடும்பத்தினர்களிடையே ஒற்றுமை இருக்காது. குடும்பத்தினர்கள் மூலம் உங்களுக்கு அதிக அளவிலே செலவினங்கள் ஏற்படும். இந்த செலவினத்திலே குறைபாடு இருக்காது. அதுவும் குடும்பத்தினரால் அதிக அளவு செலவினங்கள் இருக்கும். நோயின் தன்மை அதிக அதிகரித்து காணப்படும். அதாவது உடலிலே சின்ன சின்ன வியாதிகள் இருந்தது, இப்போ அது கூடுவதற்கான அமைப்பையே ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்கள் உத்தியோகத்திலே கழகம், குழப்பம் போன்றவை ஏற்படும். அதை காரணமாக கொண்டு நீங்கள் அந்த உத்தியோகத்திலிருந்து நின்று விடுவது அதற்கான சரியான தருணம் கிடையாது. என்ன கழகம் குழப்பம் இருந்தாலும் நீங்கள் அந்த உத்தியோகத்திலே தொடர்வதே உங்களுக்கு நல்ல நல்லதும் கூட. சொந்த தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களினுடைய வரத்து குறையும். அதே நேரத்திலே உங்களுடைய வேலையாட்களிடத்திலே கடுமையாக நடந்து கொள்ளாமல் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது மிக மிக அவசியம். இல்லை என்றால் உங்களுக்கு அதுவுமே வந்து பணியாளர்களாலும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். பணியாளர்களால் பணியாளர்களுக்கும் சிறு சிறு விபத்து ஏற்படுவதற்கான அமைப்புகளும் உண்டு.
உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்திலே செவ்வாயும் குருவும் இணைந்து நிற்கிறார்கள். இணைவு இருந்தாலும் கூட செவ்வாய் தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிற அதை நம்ம முதல்ல பார்ப்போம். அதாவது வயிற்று வலி கோளாறு, அரசு சம்பந்தமான முயற்சிகளிலே தடைகள், எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் இப்பொழுதுக்கு நிறைவேறாது. இந்த வீடு, மனை, வாகனம், ஸ்திர சொத்துக்கள், மேலும் வாகனாதி வாகன வசதிகள், வாகன ஐட்டங்கள் இது மாதிரி இருக்கு இல்லையா, அதன் மூலம் வருமானம் பெறக்கூடியவர்கள் ஸ்திர சொத்துக்கள் மூலம் ஒரு வாடகையோ அல்லது வேறு ஏதாவது வருமானம் இருக்குது. இந்த காலகட்டத்திலே அதில் வந்து உங்களுக்கு பங்கம் ஏற்படும். முழுமையாகவும் கிடைக்காது, அது தாமதப்படும். அந்த வருமானம் வந்து குறைவுபடவும் வாய்ப்புண்டு. உடல் ரீதியான, அதாவது சுகபோகமான சுகஸ்தானமான நான்காம் இடத்துல செவ்வாய் நிற்கிறதுனால உடல் ரீதியான பாதிப்புகள் அதிக அளவிலே தரும். பெண்களுக்கும் வயிற்றுப்போக்கு, இரத்தப்போக்கு இது மாதிரியான அமைப்புகளையும் காட்டும். இந்த வயிற்று வலியாலும் நீங்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கும். மேலும் வந்து இந்த ப்ரெஷர் இது மாதிரி கோளாறு உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனாலேயும் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு அறிமுகமில்லாத அந்நியர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது சுகபோகமாகட்டும் அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலும் தொழிலிலும் வேலை செய்யும் இடத்திலும் தெரியாத அந்நியர்களால் உங்களுக்கு பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலாளர்களாகட்டும், சொந்தமாக வியாபாரம் செய்பவர்களாகட்டும், உங்களுக்கு மேலும் மேலும் இந்த காலகட்டத்திலே வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த பண வரவு மிகவும் குறையும். கணவன் மனைவி உறவிலே கசப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்திலே பண விரயம் அதிகமாக இருக்கும். வியாபாரமும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலனை தராது. இந்த காலத்தில் வியாபாரமும் குறைந்தே காணப்படும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே நின்ற புதன் தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த தேவையில்லாமல் ஒரு கூட்டம் வந்து உங்களுக்கு கலகம், பிரச்சனை ஏற்படுவதற்காகவே வந்து சேரும். அது மட்டுமல்ல, கணவன் மனைவி உறவில் கசக்கும். அதே நேரத்தில் வீட்டிலே புதுசாக ஒரு விசேஷம் வச்சுருக்கீங்க, அந்த விசேஷ காரியங்கள் நடத்தணும்னு எடுத்திருந்த முயற்சிகள் அனைத்துமே இந்த மாத கால இந்த மாதத்திலே தடைபடுவதற்கான வாய்ப்புகளே அதிகம் உண்டு. நீங்கள் எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வந்து வெற்றி இருக்காது. எல்லாத்திலுமே தடை தாமதங்கள் தான் இருக்கக்கூடும். நீங்கள் நினைச்சது ஒன்றா இருக்கும், ஆனால் நடந்தது ஒன்றா இருக்கும். எந்த வழியில் பார்த்தாலும் நம்ம நினைப்பது ஒன்றும் நடக்கிறது ஒன்றுமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதத்திலே புதிதாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக அந்த தொழில் தொடங்குவதை கைவிட்டு விடுங்கள். அதையும் மீறி நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தொழிலில் போட்ட முதலீடு மொத்தமும் இல்லாமல் போயிடும், திரும்ப வராது. முதலீடு சுத்தமாக காலியாகிவிடும். அப்போது வெறும் ஆளாக தான் வரணும், முதலீடும் போயிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு போட்ட பணமும் திரும்ப வராது, லாபமும் கிடைக்கப்படாது. இந்த மாதத்திலே நீங்கள் புதிதாக தொழில் எதுவும் தொடங்கி விடாதீர்கள். ரொம்ப நெருக்கமான நண்பர், குடும்ப அளவில் ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், அவர் ஒரு பணம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த ஒரு பணத்தையும் அவரை நம்பி கொடுத்து விடாதீர்கள். அதுவும் திரும்ப வராது. இந்த காலகட்டத்திலே பணம் முதலீடோ, யாருக்காக பண உதவியோ, அல்லது யாருக்காக ஒரு ஒருத்தட்ட பணம் வாங்குறாரு அதுக்கு கேரண்டியோ, அது மாதிரி எதுவுமே நீங்கள் வந்து ஈடுபட்டுறாதீங்க. அதுக்கு வந்து நீங்கள் போய் நின்றாதீங்க. அது உங்களை தான் பாதிக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நின்ற செவ்வாய் இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுக்கிறவங்களுக்கு அதுவும் நிறைவேறாது. காதல் திருமணமும் தடைபடும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்திலே குரு நிற்கிறார். இந்த குரு தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த நான்கில் நின்ற குருவால் வியாழ நோக்கம் என்பது சுத்தமாக இருக்காது. அப்போ இந்த காலகட்டத்திலே நீங்கள் திருமண காரியம் நடத்துவது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதை வந்து நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. அடுத்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஐந்தாம் மூன்றாம் இடமாக மாறும். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம் நான்காம் இடத்துக்கு போகும். இப்போ வந்து நாலுல இருந்து ஐந்துக்கு போகக்கூடிய குரு நல்ல யோக பலன்களை தருவார். ஆனால் இந்த குரு நான்கில் நின்ற குருவின் பலனை நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது வியாழ நோக்கம் கிடையாது, மாலை பூக்களை. இந்த காலகட்டத்தில் திருமணத்தை தள்ளி போடுறது ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஸ்திர சொத்துகள், வாகனங்கள், இதிலே வந்து உங்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்கும். அதாவது வாகனத்தில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டு அதை கொண்டு போய் சரி பண்ணுறது, வீடு மனைகளில் வந்து ஏதாவது கோளாறு இருந்து அதையும் சரி பண்ணக்கூடிய செலவினங்கள் அதிகமாக இருக்கும். இந்த குரு வந்து ஏ ஏழாம் பார்வையாக ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு பார்வை இருப்பதனால் இந்த பாதிப்புகள் இருந்தாலும் கூட இந்த ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம்ங்கிற இடத்த பார்வை, குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய கணக்கெடுத்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் எந்த குறைவும் இருக்காது. எவ்வளவு பிரச்சனை வீடு மனையில் வாகனத்தில் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் பிரயாசப்பட்டு சரி பண்ணக்கூடிய அமைப்பையும் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நாளிலே நின்று பிரச்சனையை கொடுப்பது அவர், பத்தாம் இடத்தை பார்வையால் உங்களுக்கு நல்ல மேடேற்றி முன்னேற்றி தரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்திலே சுக்கிரன், சுக்கிரன் வந்து நல்ல யோக பலனை தருவார். ஏழில் நின்ற சுக்கிரன் வந்து யோக பலன்களை மட்டுமே தருவார். அதாவது கணவன் மனைவியினுடைய உறவு ஒற்றுமை பலப்படும். மேலும் வந்து பண வரவு பலம் ஏற்படும். அதாவது பண வரவுல எந்த குறைபாடும் இருக்காது. யார்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் பண உதவி கேட்டாலும் உடனே கிடைக்கப்பெறும். மற்றும் இந்த தொழில் ஸ்தானம், அதாவது பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம், தொழில் விருத்தி. ஒரு தொழில் மட்டும் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பிரான்ச் போடக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் வந்து அடுத்தடுத்து பிரான்ச் போட்டு அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பண வரவு மட்டுமல்ல, பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்களை மாற்றுவதற்கான அமைப்பு, இது மாதிரி நிறைய புது புது பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் இந்த சுக்கிரன் தருவார். உங்கள் ராசியிலே சனி நிற்கிறார். அதாவது ஜென்ம சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனியில் இரண்டாவது இரண்டரை ஆண்டுகள். இது வந்து மிகவும் கஷ்டத்தையும் சிரமத்தையும் கொடுக்கும். அதாவது வம்பு, வழக்கு, பிரச்சனைகள், எதிரிகளால் தொந்தரவு, ஏற்கனவே வழக்கு வியாஜியங்கள் வந்து உங்களுக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருக்குன்னா அதுவும் தடை தாமதம் ஏற்படுத்துவது, தொழில் முயற்சி அல்லது ஏதாவது ஒரு காரிய முயற்சி எதுவாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே தடை தாமதம் ஏற்படுத்தும். அதாவது நண்பர்கள், உறவினர்கள், சமூகத்திலேயும் உங்களுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு, ஒரு இணக்கமில்லாத சூழ்நிலை, இது மாதிரியான அமைப்பை வந்து இந்த சனி உங்களுக்கு தருவார். அதாவது ஜென்ம சனி. ஆனால் இதுவே வந்து தலைகீழ அப்படியே மாறும். உங்களுக்கு இரண்டாவது சுற்றாக இருந்தால் பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் சுற்று ஏழரை சனி, அதாவது பாதிப்பு தரக்கூடிய ஒரு சுற்று. இரண்டாவது சுற்று பொங்கு சனி என்று சொல்லப்படக்கூடிய அந்த சனியுடைய இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதாவது நம்ம பார்த்ததை விட இப்போ எல்லாமே குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும், தொழில் அபிவிருத்தி இருக்கும், தொழிலில் தொட்டது தொடங்கும், இவர் கைராசிக்காரருங்கிற பேர் ஏற்படுத்தி தரும், சமூகத்திலே உங்களுக்கு புகழ் அந்தஸ்தை உயர்த்தி தரும், செல்வத்திலே எந்த குறையும் இருக்காது, பணவரவில் எந்த குறையும் இருக்காது, உங்கள் தொழிலாளர்களினுடைய ஒத்துழைப்பு இருக்கும், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் அப்படின்னா பதவி உயர்வோட இடமாற்றம் கிடைப்பதற்கான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த பொங்கு சனி எல்லாமே வந்து உங்களுக்கு தலைகீழாக நல்ல ஒரு பலனை தரும். அது வந்து நீங்கள் உங்களுடைய அமைப்பிற்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது முதல் சுற்றா இரண்டாவது சுற்றா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முதல் சுற்றுனா கண்டிப்பாக பாதிப்பில் இருப்பீர்கள். இரண்டாவது சுற்றாக இருந்தால் இந்த பாதிப்பே இருக்காது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி சனி உங்களுக்கு நிறைய கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த இரண்டாவது சுற்று.
உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவும், அதாவது மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும், எட்டாம் இடமான கன்னியில் கேதுவும் இருப்பதனால இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நிறைய பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்புகளே உண்டு. அதாவது உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே விலகி செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். யாருடைய ஆதரவும் இருக்காது. இந்த ஸ்திரீகளால் உங்களுக்கு பழிபாவம் வரக்கூடும். அதாவது ஸ்திரீகள் உங்களை வந்து கெட்ட பெயர் ஏற்படுத்தி அதன் மூலம் கௌரவ பாதிப்பை ஏற்படுத்தி தரு ஏற்படுத்துவதற்கான அமைப்புகள் உண்டு. குடும்ப சூழ்நிலையிலேயே தேவையில்லாதவர்கள் உள்நுழைந்து பிரச்சனை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த ராகு கேதுவினுடைய பலன்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்திலே எல்லா விதத்திலேயுமே பாதிப்பு தரக்கூடிய பலன்களைத்தான் தருகிறார்கள். அப்போது இந்த சனி போன்ற கிரகங்கள் பொங்கு சனியாக இருந்தால் நல்ல பலன் தருவார்கள். உங்களுக்கு சுக்கிரனுடைய பலன் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் அனைத்துமே வந்து பாதக பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதனால இந்த மாதத்திலே நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த பதிவு மட்டுமல்ல, இதற்கு முன்பு வந்தது, இதற்கு அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் மேலே சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே இன்றைய தேதிப்படி நான் சொன்ன அமைப்புகள் பலன்கள், அதாவது ஆவணி மாதத்து கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் தவிர, நீங்கள் வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்து போய் உங்களுடைய ஜோதிடரை பார்த்து இன்றைய திசா புத்தி என்ன, அதனுடைய பலன்கள் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக நல்ல பலனை தரும். நன்றி. ஓம் சிவாய நம.